ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. கடகம் ராசிக்கான மாசி மாத கிரக அட்டவணை. இதனுடைய அடிப்படையிலே பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடமான சிம்மத்திலே நின்ற நட்சத்திரம் மகம் நட்சத்திரத்திலே நின்று கேதுவின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்திலே கேது பகவான் நின்று உத்திரம் நட்சத்திரத்திலே சூரியன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானமான எட்டாம் இடம் கும்பத்திலே லக்னம் சூரியன் புதன் சனி ஆகிய நான்கு இணைவு பெற்று நிற்பது மட்டுமல்லாமல் இதில் லக்னம் சூரியன் புதன் ஆகிய கிரகங்கள் அவிட்டம் நட்சத்திர நின்று செவ்வாயின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மீனத்திலே உச்ச சுக்கிரனும் ராகுவும் இணைவு பெற்று நிற்கிறது. இந்த சுக்கிரனும் ராகுவும் உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே நின்று சனியின் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்திலே குரு பகவான் நின்று வாங்கியிருக்கக்கூடிய சாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரோஹிணி நட்சத்திரத்திலிருந்து சந்திரன் சாரம் வாங்கியிருக்கிறது. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடமான மிதுனத்திலே செவ்வாய் புனர்பூசம் நட்சத்திரத்தில் நின்று குருவின் சாரம் வாங்கியிருக்கிறது. இது இந்த மாதத்திற்கான கிரக நிலவரம். கடகம் ராசிக்கான மாசி மாத கோச்சார கிரக நகர்வுகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது இந்த மாதத்திலே 2, 7, 8, 9, 11, 12 ஆகிய பாவகங்கள் வலுவாக இயங்குகிறது. இந்த உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் என்பது சிம்மம். சிம்மத்திலே உங்கள் ராசிநாதன் சந்திரன் நின்று, அதாவது மகம் நட்சத்திரத்திலே நின்று கேது சாரம் வாங்கியிருக்கிறது. அப்போது இந்த இரண்டாம் இடம் என்பது தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். இந்த குடும்பஸ்தானம் தனஸ்தானாதிபதியான சூரியன் உங்கள் ராசிக்கு எட்டாம் இடமான கும்பத்திலே நிற்கிறது. அந்த நின்ற சூரியன் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் என்று பார்த்தால் அவிட்டம் நட்சத்திரத்திலே நின்று செவ்வாயின் சாரம். செவ்வாய் உங்கள் ராசிக்கு விரயஸ்தானமான 12ஆம் இடத்திலே நின்று குருவின் சாரமான புனர்பூசம் நட்சத்திரத்திலே நிற்கிறது. இப்போது இந்த தனவரவுக்கு குறைவு இருக்காது. அதாவது உங்களுக்கு ரெண்டின் அதிபதி எட்டிலே இருந்தாலும் இப்போது அதன் மூலம் உங்களுக்கு தனவரவுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. மேலும் பார்த்தீங்கன்னா வெளிநாடு செல்வதற்கு நீங்கள் யாரெல்லாம் இப்போது முயற்சி செய்து கொண்டு இருக்கிறீர்களோ அவர்களுக்கு வெளிநாட்டு பிரயாணம் கண்டிப்பாக நடைபெறும். இந்த 11ஆம் பாவகம் இயங்குவது வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு வெளிநாட்டிலே சிறந்த ஒரு முன்னேற்றமும், அதாவது பதவி உயர்வு, ஊதிய உயர்வும் கிடைக்கக்கூடிய யோக பலனை தரும். அப்போது தன வரவுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. குடும்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த குடும்ப நிலை சிறப்பாக இருக்கும். குடும்பத்திலே வேற்றுமை, சிறு சிறு பிரச்சனைகள், சச்சரவுகள், சண்டைகள் இருந்து வந்தது எல்லாமே மாறி இந்த காலகட்டத்திலே குடும்பத்திலே ஒற்றுமை கூடக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். இந்த வாக்கு என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எதிர்வாதம் செய்வது, எதிர்த்து பேசுவது, விதண்டாவாதம் பேசுவது, அடுத்தவர்களுடைய பேச்சை மறுத்து பேசுவது, இது மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தும். அப்போது உங்களுடைய பேச்சிலே ஒரு தெளிவில்லாத அமைப்பு இருக்கும். யார் என்ன சொன்னாலும் அதை மறுத்து பேசுவது என்கிற ஒரு அமைப்பு மட்டும்தான் உங்களிடத்தில் இருக்குமே தவிர, ஆனால் நீங்கள் அந்த மறுத்து பேசுவதனுடைய ஒரு பலன் இருக்காது. அப்போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் மறுத்து பேசுவது, எதிர்வாதம் செய்வது, இது மாதிரியான விதண்டாவாதங்களை குறைத்து கொள்வது நல்லது. மேலும் நீங்கள் ஏதாவது ஒன்று பேசி ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தாலும் அதை நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை அமையும். அதனாலே உங்களுக்கு கெடுதல் பெயர் சமூகத்திலையும் உங்கள் உறவினர்கள் மத்தியிலையும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 7ஆம் இடமான மகரம். இந்த மகரத்தின் அதிபதியான சனி பகவான் 8இலே மறைவு பெற்று நிற்கிறார். 8இலே மறைவு பெற்றாலும் ஆட்சி மூலத்திரிகோண பலத்துடன் நின்று அவர் நின்ற நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருவோட நட்சத்திரம் பூரட்டாதியிலே நிற்கிறார். அப்போது குரு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல நிற்பதனால யோக பலன்கள், இந்த வியாழ நோக்கம் என்று சொல்லக்கூடிய யோக பலன்களை தருகிறார். இந்த திருமணம் மாலை பூத்துருச்சா அப்படிங்கிற ஒரு கிராமத்தினுடைய கேள்விகள் உண்டு. அதன்படி பார்க்கும்போது மாலை பூத்திருக்கிறது, உங்களுக்கு வியாழ நோக்கம் முழுமையாக இருக்கிறது. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு இந்த 7ஆம் பாவகம் களத்திரஸ்தானம், மனைவியினுடைய உறவிலே எந்த பிரச்சனையும் இருக்காது. இதுவரைக்கும் நீங்கள் பிரிவினையில் இருந்தாலும் ஒன்று சேரக்கூடிய யோக பலனை தரும். அதாவது கணவன் மனைவி உறவு அந்யோன்யம் அதிகரிக்கும், உறவு சிறக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா ஜவுளி வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கப்பெறும். தனவரவுக்கு குறைவு இருக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இந்த போகம் என்று சொல்லக்கூடிய நீங்கள் உங்களுடைய சொந்த தேவைகள், மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலைக்கு தேவையான வெளியிலே சென்று வரக்கூடியது, சுற்றுலா செல்வது, மேலும் தவறான சில விஷயங்களை செய்வது, அதாவது உங்களுடைய மகிழ்ச்சிக்காக நீங்கள் இந்த பப்புக்கு போகிறது, வெளியில் சுற்றுலா செல்வது, இது மாதிரியான அமைப்புகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் வழக்கு விவகாரங்களில் சிக்கி தவித்தவர்கள், இந்த வழக்கிலே பிரச்சனைகளிலே இருந்து வந்தவர்களுக்கு அந்த வழக்கு பிரச்சனைகள் சரியாகக்கூடிய அமைப்பை தரும். காரணம், அட்டம சனியாக இருந்தாலும் கூட, உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் சனியாக இருந்தாலும் அந்த அட்டம சனியினால் பிரச்சனைகள் உண்டு. ஆனால் வழக்கு விவகாரங்கள் இருக்காது. அப்போது அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குகிறது. இந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிற அமைப்பில் எட்டின் அதிபதி எட்டில் நின்று இந்த புதன் எனக்கூடிய சுப கிரகத்தினுடைய சேர்க்கை இருப்பதினாலும் இந்த சூரியன் இணைவு ஏற்படுவதனாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் இதுவரைக்கும் தீராதிருந்த கவலைகள் ஒன்று இருந்து கொண்டே இருக்கும். ஏதோ ஒரு விஷயத்தை, ஏதோ ஒரு கவலை உங்களுக்கு தீராத கவலையாக, ஏதோ ஒரு பிரச்சனை அல்லது ஏதோ ஒரு மனக்கலக்கம் தீராத கவலையாக நின்று கொண்டிருந்திருக்கும். அந்த தீராத கவலைகள் இருப்பது, மேலும் நீதிமன்ற வழக்குகள் நிலுவையில் நிற்பது, அதுக்கடியே பார்த்தீங்கன்னா காரிய தடங்கள், பிரச்சனைகள் தேடி வருவது, பிரச்சனைகளிலே நீங்களாக சிக்கிக்கொள்ளக்கூடிய மாதிரியான உங்களுடைய வாக்கின் மூலம், உங்களுடைய பேச்சின் மூலம் வரக்கூடிய பாதிப்புகள், இது மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய அமைப்பிற்கு. இது எல்லாமே அட்டம சனியினாலும் எட்டாம் பாவகம் வலுவாக இயங்குவதனாலும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகள். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடமான மீனம், மீனத்திலே சுக்கிரன் உச்சம் பெற்ற சுக்கிரனும் ராகுவும் இணைவு பெற்று நிற்கிறார்கள். இந்த ராகுவும் சுக்கிரனும் நின்ற நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் நின்று சனியின் சாரம் வாங்கியிருப்பதால் உங்களுக்கு தந்தை வழி வரவேண்டிய சொத்துக்களில் எந்த தடையும் தாமதம் இருந்திருந்தாலும் அது எல்லாமே விலகி தந்தையின் சொத்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குருவின் மூலம் உபதேசம், குருவை சார்ந்த சேவை செய்யக்கூடிய அமைப்பு, ஆலயங்களை சரி செய்யக்கூடிய அமைப்புகளிலே ஈடுபடுவது, ஆலய தரிசனங்கள் செய்வது, மேலும் பார்த்தீங்கன்னா இந்த தர்ம காரியங்களில் ஈடுபடுவது, அதாவது அன்னதானம் போடுறது, அடுத்தவங்களுக்கு கல்விக்காக உதவி செய்வது, வேறு யாராவது மருத்துவ செலவுக்காக ஏதாவது கஷ்டப்படுறாங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்வது, இது மாதிரியான தர்ம காரியங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது. புண்ணிய ஸ்தலங்களுக்கு தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய அமைப்பையும் காட்டுகிறது.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 11ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மூத்த சகோதர சகோதரிகளுக்கான பலன்கள் சிறப்பாக இருக்கும். அவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் உங்களுடைய கோச்சார கிரகங்களின் அடிப்படையிலே கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்ல, இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா நீங்கள் வேடிக்கை விளையாட்டிலே அதிகமான அளவில் ஈடுபடுவீங்க. இந்த வேடிக்கை விளையாட்டை கொஞ்சம் குறைத்து கொள்வது நல்லது. அதை வேடிக்கையாக விளையாட்டிற்காக சில காரியங்கள் நீங்கள் செய்தாலும் அது உங்களை பாதிக்காது. என்றாலும் கூட போட்டி பந்தயங்கள் என்று சொல்லக்கூடிய விளையாட்டு போட்டிகளில் கலந்து கொள்ளக்கூடியது, அதிலே உங்களுக்கு வெற்றியும் பரிசுகளும் கிடைக்கப்பெறும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா நீர்நிலைகள் நிறைந்த பகுதிகளில் வாழ்வது அல்லது நீர்நிலைகளை ஏற்படுத்தணும்னு நினைக்கிறவங்க இந்த காலகட்டத்தை சரியாக பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த புதிதாக நீர்நிலை ஏற்படுத்துவது, விவசாயத்திற்காக போர் போடுவது, இது மாதிரியான ஒரு அமைப்பை நீங்கள் இந்த காலகட்டத்தில் முயற்சி எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது உங்களுக்கு வெற்றியே தரும். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு பிரயாணம் என்று சொல்லக்கூடியது கண்டிப்பாக இருக்கும். வெளிநாடுகளுக்கு பிரயாணம் சென்று வரக்கூடிய, அடிக்கடி வெளிநாட்டு பிரயாணம் ஏற்படக்கூடிய அமைப்புகளும் சிறப்பாக காட்டுகிறது. உறவினர்கள், நண்பர்கள் உங்களுக்கு எப்பவும் உதவிகரமாக இருப்பார்கள். உறவினர்கள், நண்பர்களால் உங்களுக்கு தேவையான நற்பலன்கள் கிடைக்கப்பெறும். அதாவது எதிர்பாராத நேரத்திலே கூட உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். நீங்கள் என்ன தேவையோ உங்கள் தேவை அறிந்து அவர்கள் உதவி செய்ய தயாராக உங்களுடன் இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவகம் வலுவாக இயங்குறதுனால இந்த அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகம், இந்த தூக்கமின்மையால் பாதித்தவர்கள், தூக்கமின்மையால் சிரமப்பட்டவர்கள், அவர்களுக்கெல்லாம் இந்த 12இன் அதிபதி எங்கே இருக்கார்னா உங்கள் ராசிக்கு அட்டமத்தில் நிற்கிறார் புதன். இந்த 12இன் அதிபதியும் 3இன் அதிபதியும் புதன் பகவான் உங்கள் ராசிக்கு அட்டமத்தானத்தில் நின்று செவ்வாயின் சாரம் அவிட்டத்தில் நிற்கிறார். அப்போது இப்போ இந்த புதன் பகவான் 12 கூடையவன் அட்டமத்திலே நிற்பது, மறைவு கூடையவன் மறைவிலே நிற்பது யோக பலன். அப்போது உங்களுக்கு நல்ல நிம்மதியான தூக்கம் கிடைக்கும். அதே போல் உங்களுக்கு நல்ல ஒரு உணவு, அதாவது நேரத்திற்கு அகால உணவு என்று சொல்லாமல் அகால நேரத்தில் நேரம் தவறி உணவு உண்ணுபவர்களுக்கு இந்த மாதத்திலே நேரத்திற்கு உணவு உண்ணக்கூடிய அமைப்பையும் தரும். அது மட்டுமல்ல, வெளிநாட்டிலே தொழில் செய்பவர்களுக்கு நல்ல யோகா பலனை தரும். அதாவது வெளிநாட்டிலே ஒரு தொழில் செய்பவர்கள், வியாபாரம் செய்பவர்களுக்கு அந்த வியாபாரம் நன்றாக சூடு பிடித்து விறுவிறுப்பாக நடைபெறும். அதன் மூலம் லாபம் அதிக அளவிலே பெறுவீங்க. ஏன்னா 11ஆம் பாவகம் என்ற லாபஸ்தானமும் இயங்குவதால் உங்களுக்கு இந்த லாபத்திலே எந்த குறைவும் இருக்காது. தொழில் மேன்மை, அதாவது தொழிலிலே மேன்மை ஏற்படும்னா இந்த தொழிலையே ஒரு வியாபாரம் செய்பவர்கள் 2-3 வியாபாரங்களும் விருத்தி செய்யக்கூடிய அமைப்பு, மேன்மை அடையக்கூடிய அமைப்பு. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.